வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஊத்தங்கரை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி நான் முதல்வன் உயர்வுக்கு படி நிகழ்ச்சி 300க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் சார்பாக நான் முதல்வன் உயர்வுக்கு படி என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உயர்நிலை படிப்பு தொடர முடியாமல் இருந்த மாணவ மாணவிகளை கண்டறிந்து அவர்களை இந்நிகழ்ச்சியின் மூலம் ஒன்றிணைத்தனர். பின்னர் மாணவ மாணவிகளுக்கு திட்டத்தினால் ஏற்படும் நன்மைகளை பற்றி விளக்க உரையை மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் அவர்கள் எடுத்துரைத்தார். இதில் பொருளாதார ரீதியாகவும் பல்வேறு காரணங்களாலும் தன்னுடைய உயர் மேற்படிப்பை தொடர முடியாமல் உள்ள மாணவ மாணவிகள் இந்த கூட்டத்தில் தங்கள் குறைகளை தெரிவித்தனர். இதற்கு கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக ஏழை எளிய மாணவ மாணவிகளின் மேற்படிப்பை தொடர்வதற்கு அனைத்து உதவிகளையும் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்யப்படும் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் ஊத்தங்கரை, கல்லாவி, சாம்பல்பட்டி, குன்னத்தூர், சிங்காரப்பேட்டை, காரப்பட்டு போன்ற சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த சுமார் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இதில் கலந்து கொண்டனர். இதில் உயர்கல்வி குறித்த விழிப்புணர்வை சிங்காரப்பேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சிவராமனும் ஊத்தங்கரை அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் வெங்கடேசன் அவர்களும் விளக்க உரையாற்றினார். இந்நிகழ்ச்சிக்கு கல்வி அலுவலர்கள், அரசு ஊழியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நம்ம அறிஞர்களா சொல்லி பேசுறத அவங்களுடைய கதைகள் பேசுறாங்க கூட.
படித்தேன். எனக்கு வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து அம்மா மட்டும்தான் வளர்த்திட்டு இருக்காங்க. எஜுகேஷன் செலவு மொத்தமுமே அம்மா தான் பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு வந்து மெடிக்கல் ஃபீல்டில் நிறைய படிக்கணும், ஹாஸ்பிட்டலெல்லாம் ஒர்க் பண்ணணும்னு ஆசைங்க சார். எக்கனாமிக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணதுக்கு யாரும் இல்லாததுனால என்னால் படிக்க முடியல. ரெண்டு தம்பிங்க தான் இருக்காங்க. சின்ன தம்பிக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. அம்மா மட்டும்தான் வளர்த்திட்டு இருக்காங்க. சப்போர்ட் பண்ண யாரும் இல்லாததுனால ஹையர் எஜுகேஷன் படிக்க முடியல சார். ஆனால் ரொம்ப படிக்கணும்னு ஆசை.
கண்டிப்பா உங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சப்போர்ட் பண்ணுவோம்.
என்னோட நீட் ஸ்கோர் வந்து 437. எனக்கு வந்து செல்ஃப் ஃபைனான்ஸில் தான் சீட் கிடச்சிச்சு. ஆனால் என்னால் வந்து.
லோன் வேணுமா உங்களுக்கு? என்ன படிக்கிறீங்க நீங்க? சரி, ஓகே, படிங்க. நீங்க டீடைல்ஸ் கொடுங்க, டீடைல்ஸ் கொடுங்க, லோன் அரேஞ்ச் பண்ணி தரேன். சரி, ஓகே. எல்லா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அது வெளியில வெளிப்படையா சொல்ல முடியலன்னா கூட நீங்க வந்து இங்க DO sir இருக்காங்க, சிஓ மேடம் இருக்காங்க. நீங்க உங்களுடைய குறைகளை சொன்னீங்கன்னா உங்களுக்கு உயர்
அத்துணை பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள். அம்மா, எல்லாரும்.
தான் இருக்கு. ஸோ அது மூலமா உங்களுக்கு ஒரு புக்கும் கொடுத்தோம், ஒரு கையேடும் கொடுத்தோம், என்ன கோர்ஸ் படிக்கலாம் அப்படின்னு. ஸோ எல்லாரும் நிறைய பேருக்கு வந்து நம்ம ஆட்சியர் சார்பாக மாவட்ட வருவாய் அலுவலர் ஐயா அவர்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க. அவரும் உங்ககிட்ட நிறைய பேசுவாரு.
Audio Jungle. Audio Jungle.